எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பொதுவாக நிறைய பேர் டிபேட் பண்ணிகிட்ருப்பாங்க, ஆப்பிள் பெஸ்ட்டா இல்லைனா நம்ம ஒரு நெல்லிக்காய் பெஸ்ட்டா சத்துக்களுக்கு. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டரே பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நான் நெல்லிக்காய்க்கு அப்படி யாருமே சொல்லலையே, ஏன் சொல்லியிருக்காங்க? இதை சொன்னது யார்? என்னைக்கா யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஆப்பிள் வந்து ஒரு மேலை நாட்டு உணவு, அங்கேருந்து வந்தது தான். ஆனால் நெல்லிக்காங்கிறது நம்மளுடைய சொந்த உணவு இல்லையா? அப்போ மேலை நாட்டவர் சொன்னது தான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டரை பார்க்க வேண்டாம். நம்ம எப்போவுமே அவங்க சொல்கிறதானே கேட்போம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்மளை சுற்றியுள்ள விஷயங்கள் நம்ம பார்க்குறதே இல்லை இல்லையா? உங்களுக்கு பிடித்த பழம் ஆப்பிளா நெல்லிக்காவா இல்லை வேறு எதுவுமா? கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்றைக்கி ஒரு மருத்துவராக இதில் உள்ள உண்மையை சொல்ல தாங்க வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் அதுக்காக கெட்ட விஷயம் கிடையாது. ஆப்பிள் ஒரு சூப்பரான ஃப்ரூட்டு தான். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செக்கில் ஆட்டினா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எல்லாம். அதே மாதிரி தான் ஃபாரின்லேருந்து வந்த ஆப்பிளை விட நம்ம ஊர்லேயே விளையக்கூடிய நெல்லிக்காய் வந்து ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, பல மடங்கு சத்துக்களை கொண்டு இருக்குது. ஆனாலும் கூட ஒரு சில விஷயங்கள் ஆப்பிளில் நல்லாயிருக்கு, ஒரு சில விஷயங்கள் வந்து நெல்லிக்காயில் நல்லாயிருக்கு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பர்பஸ் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுங்க. உங்கள் சத்து ஆப்பிளில் தான் இருக்குன்னா ஆப்பிளை சாப்பிடுங்க, நெல்லிக்காயில் இருக்குன்னா நெல்லிக்காய் சாப்பிடுங்க. வாங்க நம்ம கம்பேர் பண்ணுவோம், என்னென்ன சத்து எதில் அதிகமாக இருக்குன்னு வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. ஒரு 100 கிராம் அளவை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுள்ள ஆப்பிள் பீஸை நீங்கள் சாப்பிட்டா என்ன பெனிஃபிட் வருது, அதே மாதிரி 100 கிராம் அளவுள்ள நெல்லிக்காய் சாப்பிட்டா என்ன பெனிஃபிட் வருது, ஒவ்வொன்றா பார்த்துருவோம். கலோரி இல்லையா? ஒரு உணவை நம்ம சாப்பிட்றோன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சக்தியை தான் நம்ம கேலரின்னு சொல்கிறோம். அந்த கேலரி உடம்புல அதிகமாகிடுச்சுன்னா வெயிட் அதிகமாக போட்டுருங்க. பொதுவாக நிறைய உணவுகள் பார்த்தீங்கன்னா கேலரி அதிகமாக இருக்கனால தான் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் பொதுவாக இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான். இதில் மற்ற உணவுகளோட கேலரி கம்மி தான். ஒரு 100 கிராம் அளவுள்ள ஆப்பிளை கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு 52 கிலோ கேலரி உடம்புல வந்து சேருது. ஆனால் இதே இது 100 கிராம் அளவுள்ள நெல்லிக்காய் சாப்பிட்டிங்கன்னா வெறும் 44 தான் கிடைக்குது. அப்படி பார்க்கும்போது கேலரி கம்மியான ஆம்லா, அதாவது நெல்லிக்காய் தான் பெஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் நம்ம உடம்புல அதிகம் சேரக்கூடாது. ஏன்னா அதிகம் சேர்ந்தால் கொழுப்பாக மாறும். அதனால் கார்போஹைட்ரேட்டு கம்மியாக இருக்க உணவு தான் பெஸ்ட்டு. அந்த வேலை பார்க்கும்போது 100 கிராம் அளவுள்ள ஆப்பிள் சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து 14 கிராம் கார்போஹைட்ரேட் உடம்புக்கு வந்துடுது. ஆனால் நெல்லிக்காய் 100 கிராம் சாப்பிடும்போது வெறும் 10 கிராம் தான் வருது. அப்போ இதுலேயும் ஆம்லா நெல்லிக்காய் தான் வின்னர். மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து உடம்புக்கு அத்தியாவசியமான தேவை. இது ஆப்பிள் அதிகமாக இருக்கா நெல்லிக்காய் அதிகமாக இருக்கான்னு பார்த்தோம்னா ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா 2.4 கிராமும், நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு 4.3 கிராமும் ஒரு 100 கிராம் அளவை சாப்பிட்டா நம்மளுக்கு கிடைக்கிறது. அப்போ இதில் வின்னர் நான் சொல்லணுமா? நெல்லிக்காய் தான். <laughs> புரோட்டீன் 100 கிராமுக்கு ஆப்பிளில் 0.3 கிராம் தாங்க இருக்குது. ஆனால் நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா 0.9 கிராம், அதாவது ஒரு 3 மடங்கு அதிகமாக இருக்குது. ஆனால் ரெண்டு ஃப்ரூட்லேயுமே பார்த்தீங்கன்னா புரோட்டீன் கம்மி தான். ஃபேட்டும் அதே மாதிரி ஆப்பிளில் 0.2 நம்ம நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா 0.6 இருக்குது. இதுவும் கம்மியாக தான் இருக்குது ரெண்டு ஃப்ரூட்லேயும். முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு ஃப்ரூட்டுமே எதுக்காக நம்ம அதிகம் சாப்பிடுவோம்? வைட்டமின் சி சத்து நம்மளுக்கு கிடைக்கணும். வைட்டமின் சி வந்து இம்யூனிட்டி பவரு, நம்மளுக்கு சளி தொந்தரவு முதற்கொண்டு பாடி ஃபங்க்ஷன் இயங்க தேவையான எல்லா விஷயங்களும், பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட், உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு, ரேடிக்கல்ஸு எல்லாரையும் குறைக்கக்கூடிய விஷயத்தை இந்த வைட்டமின் சி பார்க்குது இல்லையா? ஏன்னா உடம்புல இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாக சேர்ந்தால் பல்வேறு விதமான வியாதிகள் வரும். ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. இந்த வைட்டமின் சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆப்பிளை விட நெல்லிக்காய் அதிகம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் எவ்வளோ அதிகம்னு பாருங்கள். ஒரு 100 கிராம் அளவுள்ள ஆப்பிள் சாப்பிட்றதுக்கும் நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆப்பிளில் வந்து வைட்டமின் சி வெறும் 4.6 மில்லிகிராம் தாங்க இருக்குது. ஆனால் நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா 252 மில்லிகிராம். எவ்வளோ மடங்கு அதிகம்! வைட்டமின் சி உங்களுக்கு வேணும்னா ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாத்தையும் விட நம்ம ஒரு நெல்லிக்காய் தான் பெஸ்ட்டு. வைட்டமின் இ பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் 0.2 மில்லிகிராம் இருக்குது. ஆம்லாவில் நெல்லிக்காயில் 0.4, ரெண்டு மடங்கு அதிகமாக தான் இருக்குது. அடுத்ததாக கால்சியம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள்லேயும் இருக்குது, நெல்லிக்காயிலையும் இருக்குங்க. ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு சாப்பிட்டோம் அப்படின்னா வெறும் 6 மில்லிகிராம் தான் கிடைக்குது. ஆனால் நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா 25 மில்லிகிராம், எவ்வளோ மடங்கு அதிகம். அதே மாதிரி மெக்னீசியம் உடம்புக்கு தேவையான சத்துங்க. நம்ம சில பேர் நிறைய அங்கங்கே வலிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, மசில் பெயின், போன் பெயின் எல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் அந்த மெக்னீசியம் கம்மியாக இருக்கிறது தான். மெக்னீசியம் உடம்போடு சேர்ந்தால் தான் ரொம்ப நல்லது. ரெண்டு ஃப்ரூட்லேயுமே மெக்னீசியம் இருக்குது. என்னென்னா ஆப்பிளில் 5 மில்லிகிராம் இருக்குது 100 கிராமுக்கு. ஆம்லா நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்காக 10 மில்லிகிராம் இருக்குது. அப்போ இதுலேயும் நெல்லிக்காய் தான் பெஸ்ட்டு. கடைசியாக இரும்பு சத்து. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் இரும்பு சத்து வந்து ஃப்ரூட்டில் கம்மியாக தான் இருக்கும். அதுவும் இந்த ரெண்டு ஃப்ரூட்லேயும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் வந்து ஒரு 100 கிராம் அளவு சாப்பிட்டோம்னா 0.1 மில்லிகிராம் தான் கிடைக்குது. நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா 3 மடங்கு அதிகம் தான், 0.3 மில்லிகிராம் கிடைக்குது. ஆனால் ரெண்டுமே கம்மி தான். அதனால் இரும்பு சத்துக்கு இந்த ஃப்ரூட்ஸ் பெஸ்ட்டு கிடையாது. இரும்பு சத்துக்கு வந்து பேரிச்சம்பழம் அந்த மாதிரி உணவுகள் வந்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதெல்லாம் தான் பெஸ்ட்டு இல்லையா? அப்போ இந்த ஆப்பிளையும் நெல்லிக்காவையும் கம்பேர் பண்ணிட்டோம். எது எது பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டோம். மேக்ஸிமம் 90% மேலே நெல்லிக்காய் தான் பெஸ்ட்டாக இருக்குது. ஏதோ ஒன்றோ ரெண்டோ மட்டும் தான் ஆப்பிள் பெஸ்ட்டாக இருக்குது. ரெண்டுமே நல்ல பழம் தான். ஆனால் மொதல் ப்ரிஃபரன்ஸ் நெல்லிக்காய் கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆப்பிளை விட விலை ரொம்ப கம்மி நம்ம ஒரு நெல்லிக்காய். உண்மை தெரியாமல் தான் நம்ம சாப்பிடாம இருக்கோம் இல்லையா? முக்கியமான விஷயம் தானே, இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பருக்குலாம் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம பணத்தையும் சேமிக்க முடியும், நல்ல சத்துக்களையும் பெற முடியும். நம்ம ஒரு பழத்துக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இருக்கும். அதுதான் முக்கியம். பல உணவுகள் விஷயங்கள் எல்லாமே நம்ம ஊரில் கிடைக்குதுங்க. ஆனால் இந்த மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உணவுகள் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி கொண்டு கொண்டு வந்து நம்ம மனசை மாற்றி நம்மளை வாங்க வைக்கிறாங்க. இதனால் நம்மளுக்கு பணச்செலவும் அதிகம், சத்துக்களும் பெருசாக கிடைக்கிறதில்ல. நம்ம ஊர் உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு பணமும் சேவ் பண்ண முடியும், சத்துக்களும் நிறைய கிடைக்கும். அதுக்காக எல்லாமே அப்படி சொல்ல முடியாது. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நெல்லிக்காய் பெஸ்ட் இல்லையா? இதே மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோக்களில் போடுறேன். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.